والبينات من الهدى والفرقان فما شهد منكم الشهر فليصم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் என்றென்றும் நம்முடைய உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், உலமாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், சித்திகீன்கள், இமாம்கள், ஹுஃபாதுகள், ஹுஜ்ஜாஜுகள், உம்மார்கள், அனைத்து முஸ்லிம்கள் மீதும் நிறைவாகவும் முழுமையாகவும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியோர்களே, ரமலானுடைய இரண்டாவது ஜும்மாவில் இருக்கின்றோம். அல்லாஹுடைய கிருபையால் எங்கேயோ கேட்ட செய்தி, முதல் 10 கொஞ்சம் ஸ்லோவா போகும், நடுப்பத்து நகர்ந்து நகர்ந்து போகும், கடைசி 10 ஃபாஸ்டா போயிடும். அது உண்மை இல்லை என்றாலும் உணரும் பொழுது அப்படித்தான் தோணுகிறது. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, எல்லா பள்ளிகளும் நிரம்பி இருக்கின்றன, எல்லா தொழுகையிலும். மற்ற மாதங்களில் ஏன் இந்த பலகீனம் ஏற்படுகிறது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நாட்டுடைய நிலைமை என்ன தெரியுமா? இன்னைக்கு நான் பேச ஆரம்பிச்சேன்னு சொன்னா தலைப்புக்கு வெளியே போயிடுவேன். யாரோ சொன்னாங்க, ஒரு தலைப்புலையா பேசுறீங்கன்னா, ஒரு தலைப்புல எப்படி பேசுறாங்கன்னு தெரியல, அப்படியே கட்டுப்பாடோட பெற்றோர்களுடைய பெருமை, பெற்றோர்களே இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பேசி பேசி கேட்டு கேட்டு பழகிட்டாங்க போலுக்கு. இன்னும் பாடம் இது பாடம் இல்லைங்க, படிப்பினை, தாலீம் இது.
விளங்குனவங்களுக்கு விளங்கும், விளங்காதவங்களுக்கு அது வேற மாதிரி தெரியும், அவ்வளவுதான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஹோலி என்னைக்கு? இன்னைக்கா? இன்னைக்கு யூபியுடைய நிலைமை என்ன தெரியுமா? யூபி அமெரிக்காவா? அமெரிக்கால ஜும்மா இருக்குது, யூபியில இன்னைக்கு ஜும்மா இருக்கான்னு சந்தேகம் தெரியுமா?
மூடி இருக்கு.
ஜும்மா இல்ல. கேட்டீங்களா? எத்தனை பேருக்கு தெரியும்? சரி, தெரியப்படுத்தினா என்ன லாபம்? நம்ம அறிவாளிங்க கேட்பாங்க நம்மள, தெரியப்படுது, திருந்துங்க. நம்மளை வெட்டுனாலும் அல்லாஹ் நமக்கு உதவுற மாதிரி வாழ்க்கை நமக்கு இருக்கணும். அதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நெருப்புல போடுறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகை தர்றாங்க, நான் காப்பாத்தவான்னு. அல்லாஹ் அனுப்புனானா? இல்ல, வேணாம் வேணாம் வேணாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், வேணான்றாங்க, அல்லாஹ் அனுப்பல இல்ல. அப்ப அல்லாஹ்வுக்கு என்ன நாட்டமும் நடக்கட்டும். யூபி என்ற ஒரு ஸ்டேட்ல ஜும்மா இல்லை இன்னைக்கு. நமக்கு என்ன ஹஸ்ரத்? நமக்கு என்ன? நமக்கு நோம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சா, இஃப்தார் நேரம் ஆயிடுச்சா, நீ சொல்லு, அறிவிப்பு செய். ஒன்னு சொல்லவா? உண்மையான புள்ளி விவரம், இந்தியாவுடைய நோம்பு கஞ்சி செலவு ஒரு மாதத்திற்கு 300 கோடி. எத்தனை கோடி? 300 கோடி. 300 கோடியில ஒரு மருத்துவக் கல்லூரி உருவாக்கலாம். ஒரே ஒரு நம்முடைய மருத்துவக் கல்லூரி இருக்கா? எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சது இல்லைன்னு இருந்தா சொல்லுங்க, இருக்கா? மெடிக்கல் காலேஜ் முஸ்லீம்களது இருக்கா? என்னங்க யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க, எனக்கு மாதிரி உங்களுக்கும் தெரியலையா? சரி விடுங்க, நான் தான் அன்படு, படிக்காதவன். 300 கோடி செலவழிக்கக்கூடிய சமூகம். நான் தவறுன்னு சொல்ல வரல. இவன் நம்மால என்ன பிடிச்சுக்கோ தெரியுமா? நோம்பு கஞ்சி பத்தி தவறுன்ட்டாருப்பா, அடிச்சுக்கணும்னா. நோம்பு கஞ்சி எனக்கு பிடிச்ச உணவு, எல்லாருக்கும் பிடிச்ச உணவு, அதை பத்தி பேசல. முழுக்க முழுக்க நீங்க அரசாங்க நோம்பு கஞ்சி நான் சொல்லல, அந்த அரிசியை சொல்லல, நொய்யை சொல்லல. நம்முடைய சமூகம் செலவழிக்கக்கூடிய பணத்தொகை 300 கோடி. சொன்ன உலமாவும் பெருந்தகை இருக்காங்க, ஹயாத்தா இருக்காங்க. பேர் கூட சொல்லிடுற, பேர் சொல்றேன்னு இப்படி பாக்குறாங்க, எவன் இருப்பான் இவனை மாதிரி ஒரு டுபாகூர் இருப்பானா? உண்மையை பேசுறவங்களா டுபாகூர் தாங்க, பரவாயில்லங்க, மக்கள் கொடுக்கக்கூடிய பட்டம், அதனால எங்களுக்கு எந்த இழிவும் கிடையாது. சேலம் அபூ தாஹிர் ஹஸ்ரத் பாக்கவி பொய் இருந்தா சொல்லுங்க. எனவே சொல்லக்கூடிய நோக்கம் என்ன? இவ்வளவு கோடி நம்ம கிட்ட இருக்குது, ஆனா சமூகத்துக்கு நம்ம என்ன செஞ்சோம்? ஒரு மெடிக்கல் காலேஜ், ஒரு பெரிய நிஸ்வான், ஒரு பெரிய மதரசா. எங்கப்பா எந்த மதரசாக்காரவங்களாவது எங்களுக்கு போதும்னு சொன்னவங்க பார்த்துருக்கீங்களா? யாருக்குமே போதாதா? அப்ப ஏழைகள் ஏழையாகவே இருக்காங்க பிளாட்ஃபாரத்துல. வெளியே நிற்கிற தாய்மார்கள் யாரு? எனக்கு தெரிஞ்ச அவங்க முஸ்லீம்ங்க. அப்ப அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆண்கள் சரியில்லைன்னு அர்த்தம். ஜக்காத்துடைய நோக்கமே நம்ம செய்யறது இல்ல. சரி விடுங்க, ஏன்னா இது கேட்க வேண்டிய ஆள்லாம் இல்லை இப்போ இங்க. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, யூபி போன்ற ஒரு இடத்துல இந்தியால அதிகமாக முஸ்லீமாக வாழக்கூடிய பகுதி யூபி தான். கரெக்ட் தானே? தப்பா இருந்தா சொல்லுங்க. இந்தியாவிலேயே அதிக ஜனத்தொகை இருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகம் யூபி, உத்தரப்பிரதேசம். அதிகமான ஊர் உள்ளதோ அதுதானே விசாலமானது. அங்க ஜும்மா கிடையாது. கேட்டா எங்களுக்கு என்ன ஹோலி ஜும்மா கதம் கரோ, ஜும்மா இல்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனக்கு வேற மாதிரி தோணுது, உங்களுக்கு ஒண்ணு சும்மா போடான்றீங்க மாதிரி தெரியுது எனக்கு. அல்லாஹ் அக்பர். சரி வாங்க, நாம் ரமலான்ல இருக்கிறோம். கண்டிப்பா அதை செஞ்சவன் இன்னும் தெரியுமா, அதே உத்தரப்பிரதேசல ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி முஸ்லிம்களுடைய பல வீடுகளை சொத்துக்களை அநியாயமாக அபகரித்தவன் சமீபத்துல ஒரு 3-4 நாள் முன்னாடி தற்கொலை பண்ணிக்கிட்டான். எதுவும் தெரியாதுல்ல? சரி, எங்க இதுல பாக்குறீங்கன்னா நான் தேடிக்கிட்டு இருக்கேன் ஏதாவது கிடைக்குமான்னு. சமூகத்துக்கு சொல்லி சமூகம் திருந்தணும். இருக்கிறோமோ இறக்குறோமோ, இருக்கும்போது கலிமாவுடன், இறக்கும் போது கலிமாவுடன். சும்மா இந்த மக்களுக்கு காட்டுறதுக்காக, ஹாஜின் பட்டம் வாங்குறதுக்காக, ஹசரத்தின் பட்டம் வாங்குறதுக்காக, பேருக்காக, புகழுக்காக இதெல்லாம் தூக்கி குப்பை பாருங்க, துறைப்பாக்கு குப்பையில தூக்கி போடுங்க. இது ஒன்றும் வராது. நமக்கு பேரை மையத். என்னங்க பேரு? சரி, ஜீசஸ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் நாடோடி, நபிமார்கள்லயே ஊர் ஊரா போறவர் அவர் தான் நாடோடி. அவர் ஒரு பாலைவனத்துல போயிட்டு இருக்காங்க. யாரு? இதுதான் என்னுடைய தலைப்பு மாறிக்கிட்டே வருது, புரியுதுங்களா? நானா மாத்தல. இதை எப்படி, இந்த விஷயத்தை எப்படி ரமலான் நான் சொல்ல முடியும்? இது இப்ப சொல்லாட்டி எப்ப சொல்றது? இதை பத்தி பக்ரீத்ல ஒரு ஜும்மாங்க, ரமலான்லங்க, இந்த மாதிரிங்கன்னா இருக்க மாதிரி அதெல்லாம் முடிஞ்சு வச்சு ஈசா அலைஹிஸ்ஸலாம் பாலைவனத்துல போயிட்டு இருக்காங்க. எங்க போயிட்டு இருக்காங்க? பாலைவனத்துல போயிட்டு இருக்காங்க. திரும்பி வருவதற்காக பாலைவனத்துல தண்ணி இருக்குமா, மண் இருக்குமா? மண் இருக்கும். ரோடு இருக்குமா? ஹைவே. நம்மளால விட்டா அங்கேயும் ஒரு ஹைவே போட்டு டோல்கேட்ல உட்காந்துருவான் டப்பா தூக்கிட்டு. அதுல என்ன கொடுமை நடக்குது தெரியுமா? பாருங்க, டாபிக் மாறுது. நான் என்ன பண்றது? என் தலைப்பு கிடையாது இதெல்லாம், என் தலையெழுத்து. சமூகம் தூங்கிட்டு உட்கார்ந்து இருக்குது. குர்ஆனோட தொடர்பு இல்லை, ஹதீஸோட தொடர்பு இல்லை, எதுவும் கிடையாது. நம்ம கோன்மாலும் பேக்கூப் கே பேட்டா யாக்கூப் இல்ல, யாக்கூப் கே பேட்டா பேக்கூப். வேற என்ன என்ன நீ ஒரு ஸ்டேட்லயே சும்மா இல்ல, என்ன பண்ண முடிஞ்சுச்சு இத்தனை முஸ்லிம்களால, இத்தனை உலமாக்களால? அறிக்கை கூட விட்டுருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இஸ்ராயலா இருக்கிறவன் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நவுது பில்லா லயாது பில்லா. அப்ப நம்முடைய நோம்பு நோம்பா இல்ல. இந்நேரம் நம்முடைய நோம்பு உண்மையான நோம்பா இருந்தா இந்நேரம் தடை பண்ண மாதிரி கை கால் வாங்கியிருக்கணும். அல்லாஹ் தஆலா ஷைத்தானே கைது செஞ்சுட்டான், உண்மையான ஷைத்தானே. இவங்கெல்லாம் டூப்ளிகேட் ஷைத்தான், அப்படிதானே? வசூல்சரத்தி ஷயாத்தீன், ரமலான் மாதத்துல ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள். இவங்க டூப்ளிகேட்டு, டூப்ளிகேட்டை பார்த்து பயப்படுறோம். அல்லாஹ் ஒரிஜினல். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனக்கு தோணுது ஷஹீத் தான் ஆகணும், துவா செஞ்சிடலாமா? பரவாயில்லைங்க, வாலிபருங்க, இவங்க வாலிபருங்க. வாலிபரா இருந்தா இப்படி வாழு, இல்லாட்டி வர தகுதி இல்லாதவன். இந்த 12 1:30 மணிக்கு வராங்க பாருங்க, அவனுங்கெல்லாம் மனுஷனுங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரமலான் மாதத்துல சாதாரண நாள கூட 1:30 மணிக்கு மேல எதுக்கு வர? யாருக்கு காட்ட வர? ஜும்மாவுடைய நேரம் என்ன? நான் தான் உங்களுடைய பெர்மிஷனோட சொன்னேன், ஜமாத்துடைய பெர்மிஷனோட, எல்லா மக்களுடைய பெர்மிஷனோட சொல்றேன். இப்ப கூட தொழு வச்சிடலாம், வரவங்க தொழுவு இல்லாத போகட்டும். அல்லாஹ்வுடைய விஷயத்துக்கு இவ்வளவு கேர்லெஸ்ஸா? 1:15க்கு பிளைட்னா 1:15க்கு முன்னாடி போய் நிக்கிறோம். நம்ம 2 மணி நேரம் முன்னாடி போய் நிக்கிறோம், தூக்கிட்டு பாஸ்போர்ட்டை பிடிப்பா பிடிப்பான்னு. சரி, எனவே அல்லாஹ் அடியார்களே, பெரியோர்களே, எங்க விட்ட தெரியுமா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் பாலைவனத்துல விட்டார். நான் கேள்வி கேட்டா அதுவும் டைம் ஆயிடும். அப்ப வழி தெரியாதனால, பாதை தெரியாதனால அந்த ஒரு குச்சி வச்சிருப்பாங்களாம். குச்சியை வச்சுக்கிட்டு, நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி குச்சிங்களால தான் இந்த அசா கூட சுண்ணத்தா வந்துச்சுன்னு. ரசூல்லா குச்சி வச்சிருக்க மாட்டாங்க, வாள் வச்சிருப்பாங்க. ரசூல்லா பெரிய வீரருங்க, எங்க நம்ம நினைச்சாதீங்க. நாங்களாம் சுல்தானும் கிடையாது, பயில்வானும் கிடையாது.
நபிமார்கள் எல்லாம் முஜாஹிதீன்கள், வீரர்கள். பெரிய பாறை வந்துருச்சு ஒரு யுத்தத்துல, பல சஹாபாக்களால உடைக்க முடியல. ரசூலா சொன்னாங்களா, நான் உடைக்கிற தள்ளுங்கன்னு. அந்த உம்மத்துல பிறந்துட்டு காபா வா லடைக்கத்தபா இதை செஞ்சாங்க பா, வா லடை இதை செஞ்சாங்க, சூப்பர். அந்த பக்கம் சண்டை, இந்த பக்கம் போயிடலாம், சரி இந்த பக்கம் சண்டை கொஞ்சம் பாதாளத்துக்கு போய் இறங்கிடுவான் உங்களுக்கு, செப்டிக் டேங்க் கீழே உட்காந்துருவான் உங்களுக்கு. இது வாழ்றதுக்கு வேறு வாழ்க்கை இல்லை, வெக்கக்கேடு. நீ எப்ப பிறந்தியோ உன்னுடைய உயிரும் உடமையும் அல்லாவுக்கு சொந்தம், புரிஞ்சுக்குங்க. இந்த உடம்பு இருக்கிறது, உயிர் இருக்கிறது எனக்கு சொந்தம் இல்ல, இந்த மொஹல்லாவுக்கு சொந்தம் கிடையாது, படைச்ச ரப்புக்கு சொந்தம். நீ எப்போ அப்படி நினைக்கிறியோ, அப்படி நினைச்சிருந்தா யூபியில ஒருத்தன் அப்படி பண்ணிருப்பானா? அந்த முஸ்லிம்கள் என்ன பாவம் பண்ணாங்க? ஆனா ஒவ்வொரு வீடும் ஜும்மாவா மாறிடும், அது வேற விஷயம். நம்முடைய ஷரியத் அது, அல்லாஹ்வுடைய ஈஸியான இலகுவான ஷரியத் அது. சரி, திரும்பி வருவதற்காக தன்னுடைய குச்சியை ஊண்டிக்கொண்டே சென்றார்கள். யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாம். அடையாளம் இருக்கும்ல, ஓட்ட ஓட்ட திரும்பி வர்றதுக்காக. அப்ப குச்சியை ஊண்டும் போது ஏதோ அடிப்படுது, உரசுது. என்னன்னு தோண்டி பார்த்தா தங்க குடம், உள்ள ஃபுல்லா தங்கம் பாலைவனத்துல. ஏன் வச்சான்னு தெரியல. ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் நம்மளை பத்தி யோசிச்சு பார்க்கலாமே. இப்போ என்ன பண்ணிருப்போம்? அப்படியே துண்டை போட்டிருப்போம். தலப்பா வந்து துண்டா மாறி இருக்கும், போர்வையா மாறி இருக்கும். அதுல துண்டி தலப்பா. நான் என்ன சொல்லிக்கிறேங்க, என்ன சொல்லிக்கிறேங்க, விடுங்க. தலப்பா என்ன ஆயிருக்கும்? போர்வையா மாத்தி மறைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் லுங்கி கீழே போயிருவோம். அது அப்படியே காவிரி பட்சத்தே கிடையாதும்பா, சும்மா நிக்கிறேங்க. சரி சரி, ஏன் நிக்கிற, போக மாட்டேற? அது ஒண்ணும் இல்லை, நீ போ நான் போறேன். இல்ல நீ போனா நான் போவேன். அங்க ஒரு கிருக்கன் வருவான், அவன் பார்த்துருப்பான் எங்கேயாவது. ஜீசஸ் சொன்னாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா கத்தலா, கொலகார பாவியேன்னு சொன்னாங்க. அதை பார்த்து, எதை பார்த்து? தங்க கொட புதையல், கொலகார பாவியேன்னு சொன்னாங்க. பார்வை மட்டும்தான் பட்டுச்சு, தொடக்கூட இல்லை, போயிட்டாங்க. அந்த மாதிரி நபிமார்கள் உலகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. அந்த நபிமார்களுடைய வாரிசுகள் தான் இந்த உம்மத்து. ஆனா நம்ம எதுக்கு அடிமை? சோத்துக்கு அடிமை, பணத்துக்கு அடிமை, பெண்ணுக்கு அடிமை, மண்ணுக்கு அடிமை. அந்த இடத்த வாங்கிட்டேன், இந்த இடத்த வாங்கிட்டேன், இந்த இடத்த வாங்க போறேன், அந்த இடத்த வாங்க போறேன், அப்புறம் 6 அடியில போய் தூங்க போறேன்.
சிஎம் இருந்தாலும் பிஎம் இருந்தாலும் கவர்னரா இருந்தாலும் நபியாக இருந்தாலும் அதானங்க, ஹதரத்தா இருந்தாலும் அதானங்க. 6 அடி கூட சொந்தம் கிடையாது. எத்தனை நாளைக்கு பாலவர், எத்தனை நாளைக்கு? ஒரு 2 மாசமா மேல வந்துடும் இன்னொருத்தன், மாமு நான் வர்றேன் வர வர, உனக்கு இது கூட சொந்தம் இல்லை. இது வேற கல் வேற, கல்வெட்டு வேற. பெரிய புரட்சி செஞ்சு போயிட்டாரு இவரு. மஸ்ஜித் இலாஹி தலைமை இமாம் ரஹ்மத்துல்லாஹி புரட்சி செஞ்சு போயிட்டாரு. என்ன புரட்சி? ஒன்னும் செய்யல. மொதல் நாள்ல எப்படி வந்ததா இன்னி வரைக்கும் இப்படிதான் வச்சிருக்கேன் மொஹல்லா. நான் இது என் குற்றச்சாட்டு தான், நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கு வழி இல்லை, வழி இருந்தா சொல்லுங்க செய்யலாம். என்னால மாற்ற முடியல. குர்ஆனை உருவாக்கணும், பள்ளி பூரா குர்ஆன் இருக்கணும். குர்ஆன் என்ன மாதிரி விஷயம் தெரியுமா? சரி, குர்ஆன் சொன்ன உடனே குர்ஆன் பக்கம் போயிருச்சு என்னுடைய பார்வை. வல் அஸ்ரு, நிறைய பேருக்கு தெரியும் சூரா வல் அஸ்ரு. ஓ தெரியாது, முழுசா ஓதுனா தெரியுமோ? வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல் லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி வ தவாஸு பில் ஹக். ஒண்ணும் வரலையா? வந்துருச்சா? வல் அஸ்ருக்கு அர்த்தம் என்ன? நிறைய பேருக்கு தெரியும். என்ன? காலம், காலத்தின் மீது சத்தியமாக என்றார் அல்லாஹ். இதுக்கு மேல யாருக்கா தெரியுமா? எனக்கே நேத்து தான் தெரியுச்சு, உங்களுக்கு இன்னும் தெரிய போறோம். சொல்றதே இல்லையே குர்ஆன்ல. ஃபக்ருதீன் ராசி தப்சீர் பெரிய கிதாப் எழுதியிருக்காங்க, அரபியில இருக்கு, இங்கிலீஷ்ல இருக்கான்னு தெரியல, எடுத்து பாருங்க. ஒருவேளை இங்கிலீஷ்ல இருந்தா அந்த மாதிரி ஒரு தப்சீர். வல் அஸ்ர்னா என்ன தெரியுமா அர்த்தம்? காலத்தின் மீது சத்தியமாக. இது பொருள், இது வெறும் அர்த்தம் தான். அதுக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா? அந்த காலத்துல ஐஸ் விற்பாங்க, பார்த்திருக்கீங்களா? இரவுல ஐஸ் விற்குமா அந்த காலத்துல? இப்ப மெரினால இரவுல தான் விற்கும் கிறுக்கன்களுக்காக. அது என்ன ஐஸ்ன்னு தெரியல, அதுல என்ன வச்சிருக்கான்னு தெரியல, பார்த்து சாப்பிட்றாதீங்க. அது பேர்லாம் வச்சிருக்காங்கல்ல, லவ்வர் ஐஸா என்னன்னு தெரியல, என்ன கன்றாவியோ. அந்த காலத்துல எவ்வளவு நேரம் சூரியன் மறைஞ்சிருமோ ஐஸ் விற்கிறது வியாபாரம் போயிடும். அப்போ அந்த சூரியன் மறைவு நெருக்கத்துல சரக்கு நிறைய வச்சிருந்தான்னு வச்சுங்க ஐஸ்காரன் எப்படி கூவிப்பான்? ஒரு ஐஸ் 1 ரூபாய் வித்தவன் ஒரு ஐஸ் 3 ஐஸ் 1 ரூபாய் விற்பான். எப்படியா வித்துன்னு, ஏன்னா 6:30 மணிக்குள்ள விற்காது. இதுதான் காலம். இது எதை பத்தி சொல்றாரு? வல்ல அஸ்ருடைய தப்சீர் செய்யறாரு அவரு. அவங்க ஒண்ணும் தெரியாது. கியாபி மாலம் கட்டத் மானம், கஞ்சி மானம், பட மானம், ஏ மானம், ஓ மானம், கியா மாமோ குரான் மானம் நீ மாமோ கைசா மாமோ தஜ்வீத் படுத்தே நீ. அவன் தஜ்வீத்ல ஓதல, இவன் தஜ்வீத். நீ என்ன பண்ற? உனக்கு குரான் தெரியுமா? தெரிஞ்சுக்கணும் வா. இதுக்கு மேல நான் எப்படி கூப்பிடுறது? ஓ இப்படி கூப்பிடாத, வாங்க ஜி வாங்க ஜி. அதெல்லாம் கூப்பிட்டு பார்த்தாச்சு ஜி, எந்த ஜி வரமாட்டாங்க ஜி. அப்ப நான் என்ன ஜி செய்யறது? போய் தொலைங்க ஜி. புரிஞ்சா? குர்ஆன் சொல்லும் போது இன்னொரு விஷயம் ஞாபகம் சொல்லிடுறேன்.
மதியன்ல இருந்து எகிப்து, இன்னைக்கு அது பேர் என்னன்னு எனக்கு தெரியாது, மாறி கூட பேர் மாறி இருக்கலாம், இடம் இருக்குது. மதியன்ல இருந்து எகிப்துக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் மனைவியோட போறாங்க. இவ்வளவு ஒரு லிஸ்ட் திறக்க கூட இல்லை. மதியன்ல இருந்து எகிப்துக்கு யார் போறாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் மனைவியோட போறாங்க. இரவு நேரம் நெருங்குது. அந்த காலத்துல நடைப்பயணம் தான் அதிகம். நடைப்பயணம் அல்லது கழுத பயணம். திட்டு இல்லைங்க, கழுத பயணம். கழுத தான் சவாரி செய்வாங்க. இல்ல குதிரை, கோவேரி கழுதை, ஒட்டகம், யானையெல்லாம் அந்த அரசர்கள் போவாங்க. சரி, நடந்து போயிட்டு இருக்கும்போது இருட்டாகுது. அப்ப சொல்றாங்க, இங்கே வெயிட் பண்ணுங்க, இரவாக போகிறது, இருள போகிறது, நான் ஒரு பந்தத்தை கொளுத்தி கொண்டு வருகிறேன். பந்தம்னா தெரியுமா? ஒரு குச்சியில நெருப்பு எரியும். பாகுபலியில பார்த்திருக்கோம்ல. சரி சரி சரி, பரவாயில்ல, விடுங்க விடுங்க, நமக்கு தெரிஞ்ச கதை தானே. ஓ, என்ன மாதிரி எல்லாம் டூப்ளிகேட், டூப்ளிகேட்டுக்கு நம்புறோம். சரி, என்ன பந்தத்தை கொண்டுட்டு வராங்க யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் இதை பத்தி குர்ஆன்ல சொல்லுவா, இன்னி ஆனஸ்து நாரா, வழி காட்டுவதற்காக, வழி தெரிவதற்காக நான் பந்தத்தை கொளுத்தி கொண்டு வந்தேன். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் சொல்லுவா. இத ஃபக்ருதீன் ராதி தப்சீர் என்ன பண்றாங்க தெரியுமா? நீங்களும் நான் தான் இதான் பண்ணிருப்போம். கைசா ஜமானே கா கசம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதோட தப்சீர் முடிஞ்சு போச்சு. இவருடைய தப்சீர் ஃபக்ருதீன் ராதி எடுத்து பாருங்க, என்கிட்ட அரபியில இருக்குது, ஆப்லயே இருக்குது, அரபியில இருக்கானா. அது வரைக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியாக்கப்படல. பந்தத்தை வைத்துக் கொண்டு வழி காட்டுகிறாங்களே, இது அவர்கள் நபியாக போகிறார்கள் என்பதற்கு அடையாளம். இப்படிலாம் குர்ஆன்ல புதையல் இருக்குது. அதனால எனக்கு என்ன லாபம்னு நீங்க கேட்பீங்க. நிறைய லாபங்கள் இருக்கின்றன. நம்ம தடவை தடவை தான் நமக்கு உணர முடியுமே தவிர அதற்கு முன்னால் உணர முடியாது. சரி, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய விஷயம் அது. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி ஒன்று சொன்னேன். என்னங்க சொன்னேன்? அது தொடாம போயிட்டாங்க. புதையல தொடாம போனவங்க அதை பார்த்துட்டு என்ன வார்த்தை சொன்னாங்க? யா கத்தலா, கொலகார பாதியேன்னு சொன்னாங்க. அவங்க சொல்லிட்டு போறாங்க. ரெண்டு பேர் அந்த பக்கம் வந்து வர்றாங்க. அவங்க பார்வை அதுல படுது. ஒருத்த முதல்ல போய் தூக்குறான், நம்மள மாதிரி ஆளு. மாப்பிள்ள நானும் பார்த்துட்டேன், சரி பங்கு எனக்கு கொடுத்துருன்னு. இன்னொருத்தன், ஐயோ இவன் பார்த்துட்டானே, சரி பங்கு வேற கேட்கிறானே, சரி பிரிச்சுக்கிட்டாங்க. உள்ள இருக்கிறது அப்படியே பிரிச்சுக்கிட்டாங்க. இப்ப பிரச்சனை எங்க வருதுன்னா, அந்த குடமே தங்கம். எப்படி அல்ல எங்க ட்விஸ்ட் வைக்கிறான் பாத்தீங்களா? ஒரு டைரக்டர் வச்சா என்ன படம் தெரியுமா மாப்பிள்ள? கிறுக்கு பசங்களா, கிறுக்கு பசங்களா அப்படிதான் சொல்லுது. இதெல்லாம் ஒரு ஈமானா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அல்லாஹ் அக்பர், நவுது பில்லாஹ். அந்த சமூகமா இது? உண்மை கதையை அல்லாஹ் தஆலா சரித்திரங்களை குவித்து வைத்திருக்கின்றான் குர்ஆனில். அது தொட்டு கூட பார்க்க மாட்டேன், அழிஞ்சு போ அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், அல்லாஹ் சொல்லுவான். போன வாரம் சொன்னேன், 6666 குரோரை வச்சிருக்கான் அல்லாஹ் தஆலா. அல்லாஹ் நம்மளை படிக்க சொல்லி கேட்பான். அந்த லிஸ்ட்ல நம்ம இருக்கணுமா இல்லையா? சொல்லுங்க, இருக்கணுமா இல்லையா? அப்ப பேராசை கொண்டு படிக்கணுமா இல்லையா? ஓதணுமா இல்லையா? இன்னும் அதிரத்தை பத்தியும் அவனை பத்தியும் கழுவிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? என் குடும்பத்தை நான் நடத்துறேன், நீங்க நடத்துறீங்க. சரி, எமோஷன் நோ எமோஷன், நோம்பு நேரம். புரியுது புரியுது. சபருடைய மாதம், பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. எனவே இப்போ ரெண்டு பேருக்கு பிரச்சனை எதுன்னு, அந்த தங்க குடத்துல பிரச்சனை. அப்ப என்ன பண்ணாங்க, சாப்பாடு நேரம் ஆயிடுச்சு, சண்டை போட்டுக்கிட்ட, இது யாருக்கு, உனக்கா எனக்கா, இது எப்படி பிரிச்சுக்கிறது, வெட்டியா பிரிக்க முடியும் அந்த இடத்துல? அப்போ சாப்பாடு நேரம் வரைக்கும் ரெண்டு பேரும் தர்க்கம் பண்ணி பார்த்தாங்க, ஆகல. அப்போ ஒருத்தர் சொன்னா, நீ சாப்பாடு வாங்க போ, சாப்பிட்டு வா, இல்ல வாங்கிட்டு வா, நான் பிரிச்சுக்கலாம். ஏன் நான் சாப்பாடு வாங்க போனா நீ ஆட்டையை போட்டுடலான்னா? அதெல்லாம் முடியாது, நீ போவேன். எவன் சொன்னாலும் அவனையே அனுப்பிச்சிட்டான். என்ன நடக்குது தெரியுமா? இப்ப இவன் இங்க இருக்கான் தனியா, அவன் அங்க இருக்கான் தனியா. இவன் அவனை கொலை பண்ண பிளான் பண்றான், அவன் இவனை கொலை பண்ண பிளான் பண்றான். இவன் என்ன பண்ணான், இங்க இருந்தவன் தங்கத்தோடு இருந்தவன் நல்ல ஒரு குச்சியை ரெடி பண்ணிட்டான், குத்துற மாதிரி. வந்தோன்னு முடிச்சிடலாம், சோழியை முடிச்சுட்டு மொத்தத்தையும் நம்ம அமைக்கிடலாம். அதானே பண்றோம், அழகா பண்றோம்ல. ஐடின்ல பேர்ல பண்ணுவோம், எல்லா துறையிலையும் பண்ணுவோம், நவுது பில்லா எல்லா துறையிலையும் பண்ணுவோம். கேட்டா செக் பவுன்ஸ் ஆகுதான், பாலா அது பவுன்ஸ் ஆகுறதுக்கு. சரி, இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அவன் என்ன பிளான் பண்ணிட்டான் தெரியுங்களா? சரி, என்ன பிளான் பண்ணணும் அப்படியே மறைச்சிக்கலாம். அதே மாதிரி அவன் சாப்பாடோட வந்தான். வந்த உடனே இவன் ஏமாத்தி அவனை குத்திட்டான், இவன் இறந்துட்டான். சாப்பாடு வாங்கிட்டு வந்தவன் இறந்துட்டான். மொத்த புதையில எடுத்துட்டு, சரி சாப்பாடு ஏன் வீணா விடணும், எப்படி ஆன்சர் என்னன்னு தெரியல, தெரியுது தெரியுது. சாப்பாடு ஏன் விடணும், இவனை கொலை பண்ணது கிஃப்ட் அவன் கொண்டு வந்து சாப்பாடே சாப்பிடலான்னு சாப்பிட்டான். அவன் என்ன பண்ணியிருக்கான், விஷத்தை கொட்டி கொண்டு வந்திருக்கான். அவன் என்ன மாதிரி புத்திசாலி, இவன் உடன்பிறப்பாச்ச. இன்னைக்கு இந்த நம்முடைய சமூகத்துக்கு முக்கியமான உதாரணம், நீனும் முன்னேற மாற்ற, என்னையும் முன்னேற விட மாற்ற, என்னையும் குத்துற, என்னையும் அடிக்கிற, நீனும் மேல வர மாற்ற, அப்ப என்னையா பண்றது இப்படின்னு நான் கேட்டேன்னு சொன்னா எனக்கு தப்பா எடுக்கிற.
நமக்குள்ளேயே போட்டி. தொழுகையில போட்டி போடுங்க, நோம்புல போட்டி போடுங்க, குர்ஆன் ஓதுறதுல போட்டி போடுங்க, குர்ஆனுடைய தர்ஜுமால போட்டி போடுங்க, வாரி வாரி கொடுக்கறதுல போட்டி போடுங்க. இங்க வரவே மாட்டேன். எவ்வளவு பெரிய அறிவிப்பு செஞ்சாலும் நான் சொல்லிடுவேன், என்ன எடுத்துக்கிறது இல்ல. ஜமாத்துல் உலமாவுடைய போன வாரத்துடைய வசூல் என்ன? நான் பெருமையா சொல்லல, ஒரு இழிவாவும் சொல்லல, ரொம்ப மோசங்க, ரொம்ப மோசம். சரி விடுங்க, நான் அதை பத்தி பேசல. வருத்தமாக இருக்கிறது. உண்மையான செய்தி, ஜமாத்துல் உலமா வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அது ரசீது நான் செக்ரட்டரிட்ட கொடுத்துட்டேன். அதுல ஒரு ரூபாய் எங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு கிடையாது. சரி, இப்ப என்னதான் செய்ய போறோம்? அம்மாவை பாக்குறது இல்ல, அத்தாவை பாக்குறது இல்ல, பிள்ளைகளை பாக்குறது இல்ல, மனைவியை பாக்குறது, ரெண்டாவது மனைவி பாப்பாங்க. கைக்குற அம்மா இந்த படி பட அச்சா நீ போர் மாத்தா கல்யாணம் ஆகி போரா இருந்தா. அதே மாதிரி உன் மனைவி சொன்னா சொல்லக்கூடாது, வெட்டணும். அந்த மாதிரி கணவரை ஹக்க நிறைவேற்றாத கணவரை. கடைசியில ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்லிட்டு போனாங்க? யா கத்தலான்னு சொல்லிட்டு போனாங்க பாருங்க, கொலகார பாவியேன்னு சொன்னாங்க. தங்கத்தை பார்த்து வந்து பாக்குறாங்க, தங்கம் கீழே கிடக்குது, ரெண்டு மையத் கிடக்குது. தெரிஞ்சா? இது அவங்களுக்கு மட்டும் சொல்லப்பட்ட உதாரணம் இல்ல. இன்னைக்கு நாம் அதுக்கெல்லாம் அடிமை. பேராசை, யாரும் வந்துடக்கூடாது, எவ்வளவு பேரும் வந்துடக்கூடாது. ஏன் குத்துதா? அவுது பில்லா. இந்த மாசம் எப்படிப்பட்ட மாசம் தெரியுமாங்க? அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 30 குர்ஆன் முடிப்பாங்க. உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு 30 குர்ஆன் முடித்தாங்க. இமாம் ஷாஃபி ஏற்கனவே சொன்ன 60 குர்ஆன், காலையில ஒரு குர்ஆன், இரவுல ஒரு குர்ஆன். அவங்க தக்பீர் இஷாவுடைய நேரம் வந்தவுடன், நம்ம பள்ளி மாதிரிலாம் டைமிங் கிடையாது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நம்ம டைமிங்லாம் கிடையாது. இஷாவுடைய நேரம் வந்த உடனே பாங்கு சொல்லி அல்லாஹ் அக்பர் இஷாவுடைய தொழுதுட்டு தராவி ஆரம்பிச்சிருவாங்க. பின்னாடி நிறைய பேர் தொழுதுட்டே இருப்பாங்க. அவங்க பின்னாடி முழு குர்ஆனை முடிச்சிட்டு தான் சஹர் செய்வாங்க. நான் மிகைத்துலாம் சொல்லல, இது தவறு நிரூபிச்சு காட்டுருங்க, இது பொய்யான செய்தின்னு சொல்லிடுங்க, நான் பயானம் பண்றதை விட்டுறேன். அவங்களுக்குலாம் இருந்த பரக்கத்து நமக்கு ஏன் இல்ல? நமக்கு எல்லாம் மற்றவரை பார்த்துட்டே இருக்கணும். எனவே அல்லாஹ் அடியார்களே பெரியவர் சொல்லி அப்படிப்பட்ட ஒரு மாதத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கான். எனவே நாம் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னும் சில நாட்கள் தான் இருக்கிறது. தராவியும் சரி, நோன்பும் சரி, வருகின்ற நாட்களையாவது முழுமையாக பயன்படுத்தி, அதே மாதிரி வரக்கூடிய ஷபே கதர், லைலத்துல் கத்ர் யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம். அதே மாதிரி ஏத்திகாஃப் ஒரு சுன்னத் இருக்கிறது. அதே மாதிரி தான தர்மங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். முடிந்த அளவு என்னால இவ்வளவுதான் முடியும் கொடுக்கணும். அல்லாஹு தஆலா அனைவருக்கும் அனைத்து நல்ல அமல்களை செய்யக்கூடிய தௌஃபீக் தந்தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தொழுகின்றோம், தொழுது கொள்ளலாம். 5 நிமிடம்.
மாசம் மாசம்.